அனைவருக்கும் வணக்கம். மண்வாசனை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம விவசாயி நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தகவல் சொல்லத்தான் இன்னைக்கு வந்திருக்கேன். விவசாயம்னா என்னங்க? நிலத்தை உழுது, விதைச்சு, தண்ணி பாய்ச்சி, பூச்சி மருந்து அடிச்சு, அறுவடை செஞ்சு, இதுக்கு எவ்ளோ கஷ்டப்படணும்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனா இப்போல்லாம் இந்த கஷ்டத்தை குறைக்க அரசாங்கம் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் நில மேம்பாட்டு திட்டம். நில மேம்பாட்டு திட்டம், உங்க நிலத்தை இன்னும் சிறப்பா மாத்துங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, நம்ம நிலத்தை விவசாய வேலைகளுக்கு ஏத்த மாதிரி சமன்படுத்துறது தான். ஏன் சமன்படுத்தணும்? நிலம் ஒழுங்கா இருந்தாதான் நம்மால கம்மியான செலவுல அதிகமா உற்பத்தி செய்ய முடியும். புதர் மண்டி கிடக்கிற நிலத்தை விவசாய நிலமா மாத்துறது, வயலை சீர்படுத்துறதுன்னு எல்லா வேலைகளையும் இந்த திட்டத்துல செய்வாங்க. இப்போல்லாம் ஆள் பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? சரியான நேரத்துல அறுவடை செய்ய முடியல, உழவு செய்ய முடியலன்னு கவலைப்படுவோம். அதையெல்லாம் சரி செய்யத்தான் இந்த திட்டம். இயந்திரங்களை பயன்படுத்தி வேலையாள் பற்றாக்குறைய சரி செஞ்சு சாகுபடி செலவை குறைச்சு உங்களுக்கு உதவுறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். இ-வாடகை, இனி வீட்டிலிருந்தே இயந்திரங்களை புக் பண்ணலாம். நம்ம விவசாயி நண்பர்கள் வேளாண்மை பொறியியல் துறை ஆபீஸுக்கு அலைய வேணாம். இனிமே நீங்க உங்க வீட்ல இருந்தே இல்ல வயல்ல இருந்தே உங்களுக்கு தேவையான விவசாய இயந்திரங்களை ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பேரு தான் இ-வாடகை செயலி. ரொம்ப சுலபம். என்னென்ன இயந்திரங்கள் வாடகைக்கு கிடைக்கும், வாடகை எவ்வளவு? இப்போ என்னென்ன இயந்திரங்கள் இருக்கு, அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு வாடகைன்னு பார்ப்போம். புல்டோசர். புல்டோசரை எதுக்கு பயன்படுத்தலாம்னு தெரியுமா? முட்புதர்களை நீக்க, நிலத்தை சமன்படுத்த, ஏரி வாய்க்காலை தூர்வார, தரிசு நிலத்தை விவசாய நிலமா மாத்த, இப்படி நிறைய வேலைகளுக்கு இது உதவும். வாடகை 1230 ரூபாய் மணிக்கு. டிராக்டர். உழவுல இருந்து அறுவடை வரைக்கும், அறுவடைக்கு அப்புறமும் தேவையான எல்லா வேலைகளுக்கும் டிராக்டர் ரொம்ப முக்கியம். வாடகை 500 ரூபாய் மணிக்கு. சக்கர வகை அறுவடை இயந்திரம். நெல், சிறுதானியம், பயறு வகை பயிர்களை அறுவடை செய்ய இது ரொம்ப உதவும். சரியான நேரத்துல அறுவடை செய்யறதால தானிய இழப்பு இருக்காது, ஆள் பற்றாக்குறையும் இருக்காது, செலவும் குறையும். வாடகை 1160 ரூபாய் மணிக்கு. டிராக் வகை நெல் அறுவடை இயந்திரம். உங்க வயல் ரொம்ப ஈரமா இருக்கா? அப்ப இந்த டிராக் வகை இயந்திரம் ரொம்பவே உபயோகமா இருக்கும். இது ஒரே நேரத்துல நெல்லை அறுவடை செஞ்சு சுத்தப்படுத்தி மூட்டையில கட்டிரும். நெல் வீணாகாது. வாடகை 1880 ரூபாய் மணிக்கு. டிராக் வகை மண் அள்ளும் இயந்திரம். மண் அள்ள, பண்ணைக்குட்டை அமைக்க, புதர்களை நீக்க, ஆத்த தூர்வாரன்னு நிறைய வேலைகளுக்கு இது பயன்படும். வாடகை 1910 ரூபாய் மணிக்கு. சக்கர வகை மண் அள்ளும் இயந்திரம். மண் அள்ள, குழி தோண்ட, முட்புதர்களை நீக்கி தரிசு நிலத்தை விவசாய நிலமா மாத்த இது உதவும். வாடகை 890 ரூபாய் மணிக்கு. Mini tractor. கரும்பு, வாழை மாதிரி குறுகிய இடத்துல சாகுபடி செய்யறவங்களுக்கு இந்த Mini Tractor ரொம்ப பொருத்தமா இருக்கும். கரும்புல மண் அணைக்க, சோகை உரிக்க எல்லாம் கூட இதை பயன்படுத்தலாம். வாடகை 460 ரூபாய் மணிக்கு. கரும்பு அறுவடை செய்யும் இயந்திரம். கரும்பை அறுவடை செய்யறதுக்கு தனி இயந்திரம் இருக்கு. இது வேரையும் மேல் தண்டையும் வெட்டி சின்ன சின்ன துண்டுகளாக்கி தேவையற்ற சோகைகளை நீக்கி வண்டியில கொட்டிரும். வாடகை 5120 ரூபாய் மணிக்கு. வாகனத்துடன் இயங்கக்கூடிய தேங்காய் பறிக்கும் இயந்திரம். தென்னை விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இது பாதுகாப்பானது, அதே சமயம் அதிக மரங்கள்ல தேங்காய் பறிக்கலாம். வாடகை 450 ரூபாய் மணிக்கு. மேலும் விவரங்களுக்கு இந்த திட்டங்கள் பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வேளாண்மை பொறியியல் துறையை தொடர்பு கொள்ளலாம். விவசாயத்தை லாபகரமா மாத்த இந்த மாதிரி திட்டங்களை நாம நல்லா பயன்படுத்திக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க விவசாய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.